வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். தமிழருவியின் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான ஆங்கில புது வருட நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். 2025ஆம் ஆண்டுக்குள் இப்பொழுது நாங்கள் காலடி எடுத்து வைக்கின்றோம். இந்த ஆண்டு எல்லோருக்கும் ஒரு நல்ல ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி அமைதியும் சுதந்திரமும் மலரட்டும் இந்த ஆண்டில் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். 2025ஆம் ஆண்டிற்கான ஒதுக்கீட்டு சட்ட மூலத்தை தயாரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் பங்கேற்று உரையாற்றிய அமைச்சரவையின் பேச்சாளர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி சட்டவரைஞரால் தயாரிக்கப்பட்டுள்ள 2025 நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்ட மூலத்திற்கு சட்டமாதிபரின் ஒப்புதல் கிடைக்கப் பெற்றுள்ளது. அத்துடன் குறித்த சட்ட மூலத்தை அரச வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் பின்னர் நாடாளுமன்றத்தில் ஒப்புதலுக்கு சமர்ப்பிப்பதற்கும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட பிரேரணைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அரச உத்தியோகத்தர்களுக்கான 10,000 ரூபாய் பண்டிகை கால முற்பணத்தை இம்முறை குறைந்தபட்சம் 40,000 ரூபாவாக அதிகரிக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அரச அதிகாரிகளின் தொழிற்சங்க கூட்டமைப்பின் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்போதைய வாழ்க்கை செலவுக்கு ஏற்ப 10,000 ரூபாய் பண்டிகை கால முற்பணம் போதுமானதாக இல்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் பாடசாலை மாணவர்களுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்படும் 6,000 ரூபாய் உதவித்தொகையை அரசு அதிகாரிகளின் பிள்ளைகளுக்கு வழங்க வேண்டும் எனவும் அரசு அதிகாரிகளின் தொழிற்சங்க கூட்டமைப்பின் தலைவர் சுமித் கொடிகார கேட்டுக்கொண்டுள்ளார். 2024ஆம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் இந்த மாதமே இலங்கைக்கு அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளன. அதன்படி கடந்த 1ஆம் திகதி முதல் 29ஆம் திகதி வரையிலான காலப்பகுதியில் 2,33,087 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. முன்னதாக கடந்த பிப்ரவரி மாதமே அதிகபட்சமாக 2,18,350 சுற்றுலா பயணிகள் வந்திருந்தன. கடந்த ஜனவரி மாதம் 1ஆம் திகதி முதல் டிசம்பர் மாதம் 29ஆம் திகதி வரையில் 20,37,960 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் உயர் நீதிமன்றம் வழங்கியுள்ள உத்தரவை ஆராய்ந்து அது தொடர்பில் விரைவில் அடுத்த கட்ட தீர்மானம் எடுக்கப்படும் என பரீட்சைகளின் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அண்மையில் நிறைவடைந்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள்களில் கசிந்த 3 வினாக்களுக்கு புள்ளிகளை வழங்குவதற்கு பரீட்சைகள் திணைக்களம் மேற்கொண்ட தீர்மானத்தை வலுவற்றதாக உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அத்துடன் குறித்த சம்பவம் தொடர்பில் ஆராய்வதற்கு நியமிக்கப்பட்ட விசேட குழு முன்வைத்துள்ள பரிந்துரைகளில் மிகவும் பொருத்தமான ஒன்றை நடைமுறைப்படுத்துமாறும் உயர்நீதிமன்றம் பரீட்சைகள் திணைக்களத்துக்கு உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் இந்த விடயம் தொடர்பில் கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்துரைத்த பரீட்சை ஆணையாளர் நாயகம் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவு தொடர்பில் ஆராயப்படும் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அவற்றை கருத்தில் கொண்டு மிக விரைவில் புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்களை வெட்டுப்புள்ளிகளையும் வெளியிடுவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடற்தொழில் சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்படுவதற்கு முன்னர் அது தொடர்பில் கடற்தொழிலாளர்களின் ஆலோசனைகள் கோரப்பட வேண்டும் என அகில இலங்கை மீனவர் மக்கள் தொழிற்சங்க வடமாகாண இணைப்பாளர் அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்துள்ளார். இது குறித்து சங்கத்தின் வருடாந்த இறுதிக் கூட்டம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பை அடுத்து ஊடகத்திற்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் குறித்த சட்ட திருத்தம் தொடர்பில் கடற்தொழில் அமைச்சரின் ஊடாக கடற்தொழிலாளர்களுக்கு தெளிவுபடுத்தும் நடவடிக்கையும் முன்னெடுக்கப்பட வேண்டும் என அகில இலங்கை மீனவர் மக்கள் தொழிற்சங்க வடமாகாண இணைப்பாளர் அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அடுத்து வரும் சில நாட்களுக்கு நாட்டின் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா ஆகிய மாகாணங்களில் நிலவும் மழையுடனான வானிலை சற்று அதிகரிக்கலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி கிழக்கு, ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களில் 75 மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு 30 முதல் 35 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இடியுடன் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் மாதத்துக்குள் உயர்தர பரீட்சை பெறுபேறுகளை வெளியிட எதிர்பார்த்துள்ளதாக பரீட்சைகளின் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், மாணவர்களின் கற்றல் செயல்பாடுகளுக்கு இடையே பல கட்டங்களாக மதிப்பீட்டு நடவடிக்கைகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உயர்தர பரீட்சை பெறுபேறுகளை இறுதி செய்ய பொதுவாக 4 மாதங்கள் தேவைப்படுகின்றன. அதை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. ஏப்ரல் மாதத்துக்குள் பெறுபேறுகளை வெளியிட முடியும் என நினைக்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
அரச சேவை தொடர்பில் கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணைகளை செய்வதற்கான அலகு ஒன்றை நிறுவுவதற்காக ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. தற்போது அரச சேவை தொடர்பில் நாளாந்தம் அதிகளவு முறைப்பாடுகள் பெயர் குறிப்பிட்டும் குறிப்பிடாமலும் ஜனாதிபதி அலுவலகம், பிரதமர் அலுவலகம் மற்றும் மக்கள் பிரதிநிதிகளுக்கு கிடைத்து வருகின்றன. அரசாங்கம் மீது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கையை பாதுகாப்பதற்கும் அரசு சேவையில் எதிர்பார்க்கப்படும் சாதகமான மாற்றங்களை கொண்டு வருவதற்காகவும் குறித்த முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கு அமைய கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகளை விசாரணை செய்வதற்காக அமைச்சர் மட்டத்தில் நாடு தழுவிய சேவையிலுள்ள முதலாம் தர அலுவலர் அல்லது புலனாய்வு செயல்முறை தொடர்பான அனுபவமுள்ள அரசு சேவையின் முதலாம் தர நிறைவேற்று அதிகாரியின் தலைமையில் விசாரணை அலகு ஒன்றை நிறுவுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த கால அபிவிருத்தி பணிகளின் போது நடைபெற்ற ஊழல்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் 760 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீட்டில் முன்வைக்கப்பட்ட வேலை திட்டங்கள் 25 மில்லியன் ரூபாய்களாக பிரிக்கப்பட்டு எந்தவித ஒப்பந்த விண்ணப்ப கோரல்களும் இல்லாமல் வேலை திட்டங்கள் முறைகேடாக முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தங்களது ஆட்சியில் எந்த ஒரு அரசியல் தலையீடும் இருக்காது. அதனை மீறி அரசியல் ரீதியாக தங்களது பெயரை கூறிக்கொண்டு எவரேனும் பிரவேசிப்பவர்களாயின் அது தொடர்பில் தமக்கு உடனேயே அறிய தருமாறு மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் பிரதி அமைச்சருமான அருண் ஹேமச்சந்திர அரசு அதிகாரிகளை கோரியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். உலக மக்கள் தொகை இன்றைய தினம் புத்தாண்டு தினத்தில் 8.09 பில்லியனாக இருக்கும் என்று அமெரிக்கா மக்கள் தொகை கணக்கெடுப்பு துறை அறிக்கை வெளியிட்டுள்ளது. நேற்று முன்தினம் வெளியிடப்பட்ட அந்த அறிக்கையில் 2024ஆம் ஆண்டில் உலக மக்கள் தொகை 71 மில்லியனாக காணப்பட்டது. 2023ஆம் ஆண்டில் 75 மில்லியன் மக்கள் தொகை உயர்ந்த நிலையில் இந்த வருடம் 2024 மக்கள் தொகை 0.9% குறைவடைந்துள்ளது. மேலும் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஒவ்வொரு செக்கனுக்கும் சராசரியாக 4.2 குழந்தைகள் பிறக்கும் என்றும் 2 பேர் இறப்பார்கள் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்காவை பொறுத்தவரையில் புத்தாண்டு தினத்தில் அமெரிக்கா மக்கள் தொகை 341 மில்லியனாக இருக்கும். ஜனவரி 2025ஆம் ஆண்டிலிருந்து அமெரிக்காவில் ஒவ்வொரு செக்கனுக்கும் ஒரு பிறப்பு, ஒவ்வொரு 9.4 செக்கனுக்கு ஒரு இறப்பும் ஏற்படும். வெளிநாடுகளிலிருந்து குடியேற்றங்கள் அதிகரித்துள்ளதனால் ஒவ்வொரு 23.2 செக்கனுக்கு அமெரிக்கா மக்கள் தொகையில் ஒருவர் கூடுதலாக சேர்வார்கள் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவியொருவர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னையில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் கடந்த 23ஆம் தேதியன்று மாணவியொருவர் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தமிழ்நாடு முழுவதிலும் பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சம்பவத்தை கண்டித்து தமிழக எதிர்க்கட்சிகள் பல்வேறு ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகின்றன. தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என கூறி திமுக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அண்மையில் தன்னைத்தானே சாட்டியால் அடித்து போராட்டம் நடத்தினார். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சி அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவிக்கு நடந்த பாலியல் துஷ்பிரயோகத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டன. வள்ளுவர் கோட்டம் பகுதியில் போராட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் நுங்கம்பாக்கம் காவல்துறையினர் அனுமதி மறுத்திருந்தனர். தடையை மீறி நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கைது செய்யப்பட்டார். அப்போது ஜனநாயக ரீதியில் போராட வந்த தன்னை காவல்துறை ஒடுக்குகிறது என்று சீமான் குற்றம் சாட்டியிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.